Tube Tamil வணக்கம். அமெரிக்கா சீனா இடையே ஆன வர்த்தக போர் கட்டுமீறி சென்று விட்டது என்றும் வெள்ளம் தலைக்கு மேலே பாய்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபரினுடைய செயல்களை சகிக்க முடியாது என்று கூறியிருக்கும் சீனா பின்வரும் பதிலடிகளுக்கு தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. முதலாவது, பென்டனுல் ஒப்பந்தம். சீனாவிலிருந்து வருவதாக கூறப்படுகின்ற பென்டனுல் என்கின்ற போதை வஸ்து அமெரிக்காவில் வருடாந்தம் பல லட்சக்கணக்கானவர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருப்பதாக அமெரிக்கா கூறுகின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவும் சீனாவும் செய்து கொண்ட ஒப்பந்தம் கிழித்து குப்பையில் வீசப்படும் என்பது முதலாவது அதிர்ச்சி தகவலாகும். அமெரிக்காவில் இருந்து சீனாவிற்கு வருகின்ற சோயா தானியம் முழுமையாக நிறுத்தப்படாவிட்டாலும் பெருமளவு வர முடியாதவாறு கட்டுப்படுத்தப்படுகின்றது. இந்த இடைவெளியை பிரேசில் நிரப்பும் என்பது தெரிந்ததே. அமெரிக்காவில் இருந்து வருகின்ற கோழி இறைச்சி மட்டுப்படுத்தப்படுகின்றது. சீனாவினுடைய இதர நட்பு நாடுகளில் இருந்து இது நிரவல் செய்யப்படும். அமெரிக்காவினுடைய சேவை துறைக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அமெரிக்காவினுடைய ஹாலிவுட்டில் இருந்து வருகின்ற திரைப்படங்கள் இனி குறைக்கப்படும், இல்லை முற்றாக தடுக்கப்படும். அமெரிக்காவினுடைய நிறுவனங்களினுடைய சீனாவின் செயற்பாடுகள் அடியிலிருந்து சீனாவினால் ஆய்வு செய்யப்படும். இந்த விவகாரத்தில் இன்னொரு பிரபல சீன விவகார ஆய்வாளர், பழைய ஜிங்குவா ஊடகத்தில் பணியாற்றியவர் மின் ஜிங்வாய் கூறுகின்ற பொழுது, சீனா மூன்று நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்றும், முதலாவதாக இனி சீனா அமெரிக்க டாலரை நிராகரித்து சீன ஜென் நாணயத்திலேயே வர்த்தகத்தை நடத்தப் போகின்றது. இது அமெரிக்க டாலருக்கு ஓர் அடியாக அமையும். இத்தகைய ஒரு திட்டம் சீனாவிடம் இருக்கின்றது என்பதனால் அதற்காகத்தானா டொனால்ட் ட்ரம்ப் இந்த வர்த்தக போரை ஆரம்பித்தார் என்பதெல்லாம் பின்னர் வர இருக்கின்ற ஆய்வுகளாகும். இரண்டாவதாக, அமெரிக்காவினுடைய கடன் நிலை இன்று மோசமாக இருக்கின்றது. அது குறித்தும் சீனா அழுத்தம் கொடுக்கும். இத்தகைய கடனுடன் அமெரிக்காவினுடைய டாலர் பெறுமதி கீழே விழுந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரம் குறித்து சீனா அழுத்தம் கொடுக்கும். மூன்றாவதாக, சீனாவினுடைய ராணுவ நடவடிக்கை மேலும் பல்கி பெருக போகின்றது. அதற்காக பெருந்தொகை நிதியை சீனா ஒதுக்க போகின்றது. 30 வருட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த சீனா அமெரிக்க வர்த்தகம் தன்னுடைய செயற்பாட்டை இழந்து நேற்றைய கதையாக மாறிவிட்டது. அமெரிக்காவினுடைய அழுத்தங்கள் தைவான் தொடர்பாக, மனித உரிமை தொடர்பாக, உகிகுயா முஸ்லிம்கள் தொடர்பாக என்று பலதரப்பட்ட அழுத்தங்கள் சீனா மீது இருந்தது. அத்தனை அழுத்தங்களையும் சீனா ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க போகின்றது. சீனா ஐரோப்பிய ஒன்றியத்தின் இடையே புதிய வர்த்தக உறவு ஒன்று மலர்வதற்கும் புதிய பாதைகள் திறக்கப்படுவதற்கும் காரணமாக அமைய போகின்றது. அமெரிக்காவினுடைய படைகள் இப்பொழுது பசிபிக் பிராந்தியத்தில் நிற்கின்றன.
இவர்களினுடைய மிரட்டலை முறியடிப்பதற்காக பகாசுர நிதி ஒதுக்கப்பட இருக்கின்றது. அதேவேளை தென்சீன கடலிலும் தைவானை சுற்றியும் எந்த நேரமும் பொறி பறக்கும் நிலை இருக்கின்றது. இந்த இடங்களை சீனா ஆக்கிரமிக்குமாக இருந்தால் அமெரிக்கா சமரசமற்ற நிலைக்கு வரும் என்றும், கடுமையான நடவடிக்கையை சீனா எடுத்தால் அதுபோல சீனா மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. எனவே அடிக்கு அடி என்கின்ற நிலைதான் இருக்கின்றது. இதனால் விட்டுக் கொடுக்க இருதரப்பும் தயாரில்லாத நிலையில் சீனா ராணுவத்திற்கான பணத்தொகையை மேலும் மேலும் பல மடங்கு அதிகமாக ஒதுக்கப் போகின்றது. இதுவும் புதிய சிக்கல் என்று அந்த செய்தி கூறுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா மேலும் 50% வரியை விதித்து சீனாவிடமிருந்து அமெரிக்காவிற்கு வரும் பொருட்கள் 104% வரி கட்ட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இது குறித்து கூடிய சீனாவினுடைய உயர்மட்ட குழுவினர் இப்பொழுது ஏற்கனவே சீனா விதித்த வரிக்கு மேலாக 84% வரியை அமெரிக்க பொருட்களுக்கு விதிப்பதாக அறிவித்திருக்கின்றது. எனவேதான் வரி போரானது ஏட்டிக்கு போட்டியாக இலக்கங்களில் அதிகரித்து செல்லுகின்றதே அல்லாமல் இதில் ஒரு நீதியோ நியாயமோ காரணமோ காரியமோ எதுவும் இல்லாமல் இப்படி மனக்கணக்கில் போட்டி நடைபெற்றுக் கொண்டு இருப்பதானது இறுதியில் பெரும் சிக்கலை உருவாக்கப் போகின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனாவினுடைய 34% வரி முன்னர் இருந்தது, இப்பொழுது 84 மேலதிகமாக வருகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய 104 வீதத்திற்கான பதிலடி இதுவாகும். இந்த போட்டியை பார்த்து ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய உலக வர்த்தக ஸ்தாபனமாகிய WTO ஆழ்ந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருக்கின்ற வர்த்தக போர் படுமோசமான நிலைக்கு உலகத்தை தள்ளப்போகின்றது என்றும் கவலையை வெளியிட்டிருக்கின்றது. விவகாரம் கைமீறி போய்விட்டது என்றும் அது கூறுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு உள்நாட்டில் பலத்த எதிர்ப்புகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பில் அக்மான் என்கின்ற பில்லியனர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து பாரிய கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய இந்த செயலானது சிறிய நடுத்தர தொழிற்சாலைகளை வங்குரோத்து நிலையில் தள்ளி அவற்றை மூடச் செய்துவிடும் என்று கூறியிருக்கின்றார். இது மிக பாதகமான பொருளாதார நிலையை அமெரிக்க அரங்கில் உருவாக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையானது கடதாசி கூட்டம் போல சரிந்து கொண்டிருக்கின்றது. கடன் பத்திரங்கள் அதனுடைய வட்டி உயர்வடைந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கடன் பத்திரங்கள் பெறுமதி குன்றுகின்ற காரணத்தினால் வட்டி உயர்வடைந்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய டாலர் தொடர்ந்து பெறுமதி வீழ்ச்சியடைய தொடங்கி இருக்கின்றது. இது அடுத்த பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. மேலும் இப்படியான ஒரு பாதையில் செல்வதனால் ஏற்பட்டிருக்கின்ற பக்க விளைவுகள் இவ்வளவு பாரதூரமாக இருக்குமாக இருந்தால் இது ஒரு சிறந்த அரசியலாக கருதப்பட முடியாது. இது அரசியலுக்கு அழகும் அல்ல என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளரே எழுதியிருக்கின்றார். மேலும் 7 உலக அதிசயங்கள் இருப்பதாக கூறப்படுவது போல அமெரிக்காவில் இருக்கின்ற கோடான கோடி பணத்தை உழைக்கின்ற 7 பாரிய நிறுவனங்களை 7 அதிசய நிறுவனங்களாக MAGIC 7 என்று அழைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிறுவனங்கள் பலத்த அடி வாங்கி இருக்கின்றன. இந்த 7 நிறுவனங்களில் ஒன்று கூகுள் நிறுவனம், இரண்டாவது அமேசான் நிறுவனம், மூன்றாவது ஆப்பிள் நிறுவனம், நாலாவது Facebook என்கின்ற மேட்டா, ஐந்தாவது மைக்ரோசாப்ட், ஆறாவது நிவிடா, ஏழாவது டெஸ்லா என்கின்ற கார் கம்பெனி. இந்த ஏழுமே 7 உலக அதிசயங்கள் போல அமெரிக்காவுக்கு பணத்தை அள்ளி கொட்டுகின்ற 7 அதிசயங்களாகும். இவர்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் பங்கு சந்தையில் பலத்த அடி வாங்கி இருக்கின்றன. 7 கட்டிடங்களும் சூறாவளியில் அகப்பட்டது போல ஆடி இருக்கின்றன. இதில் முதலாவதாக ஈலன் மஸ்க் 975 பில்லியன் குரோனர்கள் அல்லது 143 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்திருக்கின்றார். லர்ரி எலிசன் ஒராகிள் நிறுவனத்தை சேர்ந்தவர். இவர் 48 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இழந்திருக்கின்றார். ஜெப் பெசோஸ் அமேசான் நிறுவனம் 47 பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது. லர்ரி பேஜ் அல்பாபிட் இவர் 37 பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றார். ஜென்சன் குவாங் நிவிடா 30 பில்லியன் டாலர்கள் பறந்தது. மார்க் சுக்கர்பர்க் மீட்டா அல்லது Facebook 27 பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றார். ஸ்டீவ் பல்மர் மைக்ரோசாப்ட் 21 பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றார். இந்த பெருந்தொகை சாதாரணமானது அல்ல. 2406 0 0 0 0 0 0 குரோனர்கள் என்கின்ற அளவில் மிகப்பெரிய தொகையாக இருக்கின்றது. இந்த இழப்பிற்கு காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போர்தான். மேலும் அமெரிக்காவினுடைய அரச பத்திரங்கள் அடிமாட்டு விலை நிலைக்கு போயிருக்கின்றன. 9000 பில்லியன் குரோனர்கள் மதிப்பாக இருந்த பத்திரங்கள் 5000 பில்லியன் குரோனர்களுக்கு வீழ்ந்திருக்கின்றது. 4000 பில்லியன் குரோனர்கள் ஒரு சில நாட்களில் தன்னுடைய இழப்பை சந்தித்திருக்கின்றது. எனவே அரச பத்திரங்கள் இழப்பை சந்தித்தால் பெறுமதி குறைந்தவைக்கு வட்டி வீதம் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசினுடைய பற்றாக்குறையானது 120% அதிகரித்திருக்கின்றது. மொத்த தேறிய தேசிய உற்பத்தியில், அதாவது லாபமாக வருகின்ற பகுதியில் 120% அடி வாங்கி இருக்கின்றது. 2,45,000 பில்லியன் குரோனர்கள் இதனால் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இழப்புகள் எல்லாவற்றையும் பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் ஏதாவது பாடம் படித்திருக்கின்றாரா என்றால் அவர் எந்த பாடத்தையும் படிக்கவில்லை. அவருக்கு விளங்குவது கடினம் என்றே எழுதப்படுகின்றது. விவகாரம் இப்படி செல்ல காடு மலை அரிசி தவிடு பொடி என்று பேசிய ஐரோப்பிய ஒன்றியம் வீராப்பான அறிக்கையை வெளியிடவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கூட்டத்திற்கு சென்று வந்த டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்க ராஸ்முசன், ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த 3.4 மில்லியன் பேர் இப்பொழுது அமெரிக்காவில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இவர்களுடைய வர்த்தகம் 1600 பில்லியன் யூரோக்களாக இருக்கின்றது. எனவே நாம் வர்த்தக யுத்தத்தில் ஈடுபட மனதளவில் விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றார். எனவே சீனா கடுமையான ஒரு நிலைப்பாடை எடுக்கின்ற பொழுது சீனா போல ஐரோப்பிய ஒன்றியமும் ஒரு கடுமையான நிலைப்பாட்டை எடுத்து அமெரிக்காவிற்கு இரண்டு விதமான நெருக்கடியை கொடுப்பதை விட ஐரோப்பிய ஒன்றியம் நல்ல பிள்ளை போல பதுங்கி நாடகமாடி அமெரிக்காவையும் சீனாவையும் கோதாவில் இறக்கி விடுகின்ற இந்த தந்திரம் எந்தளவு தூரம் வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது இன்று மாலை உலா போயிருக்கின்ற மிக முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.